குருவே எல்லாம் குருவே போற்றி குருவே சரணம்.
ஓம் ஓம் சிவ ஓம்.
ஓம் ஓம் சிவ ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஓம் சிவாய.
சிவ ஓம் சிவாய.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
நம ஓம் சிவாய.
நம ஓம் சிவாய.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஹர ஹர சிவ ஓம்.
ஹர ஹர சிவ ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஜெய ஜெய சிவ ஓம்.
ஜெய ஜெய சிவ ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஓம் சிவாய.
சிவ ஓம் சிவாய.
ஹர ஹர சிவாய.
ஹர ஹர சிவாய.
ஜெய ஜெய சிவாய.
ஜெய ஜெய சிவாய.
ஓம் சிவாய.
சிவ ஓம் சிவாய.
நம சிவாய.
ஓம் நம சிவாய.
நம சிவாய.
சிவ நம சிவாய.
நம சிவ சிவாய.
நம சிவ சிவாய.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஹர சிவ ஓம்.
ஹர ஹர சிவ ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஜெய ஜெய சிவ ஓம்.
ஜெய ஜெய சிவ ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஓம் சிவாய.
சிவ ஓம் சிவாய.
ஹர சிவாய.
ஹர ஹர சிவாய.
ஜெய சிவாய.
ஜெய ஜெய சிவாய.
சிவ ஓம் சிவாய.
சிவ ஓம் சிவாய.
நம சிவாய.
ஓம் நம சிவாய.
சிவ நம சிவாய.
சிவ நம சிவாய.
நம சிவ சிவாய.
நம சிவ சிவாய.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஹர சிவ ஓம்.
ஹர ஹர சிவ ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஜெய சிவ ஓம்.
ஜெய ஜெய சிவ ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஓம் சிவாய.
சிவ ஓம் சிவாய.
ஹர சிவாய.
ஹர ஹர சிவாய.
ஹர சிவாய.
ஹர ஹர சிவாய.
ஜெய சிவாய.
ஜெய ஜெய சிவாய.
ஓம் சிவாய.
சிவ ஓம் சிவாய.
நம சிவாய.
ஓம் நம சிவாய.
நம சிவாய.
சிவ நம சிவாய.
சிவ சிவாய.
நம சிவ சிவாய.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஹர ஹர சிவ சிவ.
ஹர ஹர சிவ சிவ.
சிவாய நம சிவ.
சிவாய நம சிவ.
ஜய ஜய சிவ சிவ.
ஜெய ஜெய சிவ சிவ.
சிவாய நம சிவ.
சிவாய நம சிவ.
சங்கர சிவ சிவ.
சங்கர சிவ சிவ.
சிவாய நம சிவ.
சிவாய.
ஓம் ஓம் சிவ ஓம். ஓம் ஓம் சிவ ஓம். சிவாய நம ஓம். சிவாய நம சிவ ஓம் சிவாய. சிவ ஓம் சிவாய. சிவாய நம ஓம். சிவாய நம சிவாய நம ஓம். சிவாய நம ஓம். ஓம் சிவாய. சிவ ஓம் சிவாய. ஹர சிவ சிவாய நமக.
நமக. சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
நம சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
நம சிவாய.
நம சிவாய.
சிவாய சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நமக.
சிவாய நமக.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
நம சிவாய.
நம சிவாய. ஓம் ஓம் நம சிவாய.
நம சிவாய. நம சிவாய.
சிவ நம சிவாய.
நம சிவ சிவாய.
நம சிவ சிவாய.
சிவ நம சிவாய.
சிவ நம சிவாய.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
ஹர ஹர சிவ ஓம்.
ஹர ஹர சிவ ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய நம ஓம்.
சிவாய வசிவோம்.
சிவாய வசிவோம்.
சிவாய சிவ ஓம்.
சிவாய சிவ ஓம்.
சிவ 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 ஓம்.
சிவ சிவ சிவ.
ஓம் குருவாழ்க. ஓம் குருவாழ்க. துணை குருவே எல்லாம் குருவே போற்றி.
குருவே சரணம். ஓம் குருவே அனைத்திற்கும் வெளியாக இருக்கின்றார். ஓம் குருவே அனைத்திற்கும் வழிகாட்டியாக இருக்கின்றார். ஓம் குருவே அனைத்திற்கும் வழித்துணையாக இருக்கின்றார். ஓம் குருவே அனைத்திற்கும் வழிப்பயனாக இருக்கின்றார். ஓம் ஐந்து கரத்தானை யானை முகத்தானை ஈந்தி நந்தி மகந்தனை ஞான கொழுந்தி போற்றுகின்றேனே. உன்னவனே யானை முகத்தவனே பொத்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையான் சேகரனே. அண்டபேரண்ட அருட்பேரரசர் அருளாட்சி நாயகம் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய போற்றி போற்றி போற்றி. சரணம் சரணம் சரணம். ஓம் தாத்தா இறைநாரே போற்றி. பாட்டி கொற்றவையை போற்றி. ஓம் தாத்தா அநாதி சீவனே போற்றி. ஓம் தாத்தா ஆதி சீவனே போற்றி. ஞானாச்சாரியார் ஞானகுரு சித்தர் தாத்தா அமராவதி ஆற்றங்கரை கருவூரார் அவர்களே போற்றி போற்றி போற்றி. சரணம் சரணம் சரணம். ஓம் ஐம்புலன்களும் காணவாழும் தாத்தா காவேரி ஆற்றங்கரை கருவூரார் அவர்களே போற்றி போற்றி போற்றி. சரணம் சரணம் சரணம். 12வது 15 சித்தர் பீடாதிபதி எங்களது குருவீடம் என்றென்றும் வாழுகின்ற 12வது 15 சித்தர் பீடாதிபதி ஐயா அரசை கருவூரார் அவர்களே போற்றி போற்றி போற்றி. சரணம் சரணம் சரணம். சித்தர் கருவூராரின் விந்துவழி வாரிசாக இருக்கக்கூடிய புனித தாய் சக்கரமன் அவர்களை போற்றி. பெரிய குலம் சித்தர் காக்கையர் நாகபூஷண்டர் ஐயா MP பிள்ளை அவர்களை போற்றி. விநாயகர் மனைவியரோடு பயிராகி பயனாகுக ஆதமர் கடவுள் புதல்வ. பயிராகி பயனாகுக ஆதமர் கடவுள் புதல்வ. வாழ்க யுகங்கள் கடந்து உலகம் காக்கும் கருப்பரே நாமாகுக நமக. கண்ணனை கண்ணனை காத்திடும் கருப்பரே நாமாகுக நமக. மூலப்பதினெண் சித்தர்களின் துணையாக வந்தவரே தலைந்து எழுக. இப்புவியாளும் ஆதிசிவனாரின் இந்து வேத இந்து மத காவல் அரசே குலதெய்வமாக குடும்ப தெய்வமாக ஓம் ஓம் ஓம். ஓம் அண்டத்துள் 18 சித்தர் மண்ணே போற்றி. ஓம் அண்டத்துள் அருவ உருவ அருவுருவ காடே போற்றி. ஓம் அண்டத்துள் பின்னவர் நாடே போற்றி. ஓம் அண்டத்துள் அமரர் நாடே போற்றி. ஓம் அண்டத்துள் தேவதேவர் நாடே போற்றி. ஓம் அண்டத்துள் தேவியர் தேவதை நாடே போற்றி. ஓம் அண்டத்துள் இருடியர் நாடே போற்றி. ஓம் அண்டத்துள் முனிவர் நாடே போற்றி. ஓம் அண்டத்துள் ஆலயமே போற்றி. ஓம் அண்டத்துள் நான் மறையோர் ஆலயமே போற்றி. ஓம் அண்டத்துள் நான் முறையோர் ஆலயமே போற்றி. ஓம் அண்டத்துள் ஆலயமே போற்றி. ஓம் அண்டத்துள் நான் மறையோர் ஆலயமே போற்றி. ஓம் அண்டத்துள் நான் முறையோர் ஆலயமே போற்றி. ஓம் அண்டத்துள் நான் வேதத்தோர் ஆலயமே போற்றி. ஓம் அண்டத்துள் ஆலயமே போற்றி. ஓம் அண்டத்துள் ஆலயமே போற்றி. ஓம் அண்டத்துள் சமாதியார் ஆலயமே போற்றி. ஓம் அண்டத்துள் அருளாயார் ஆலயமே போற்றி. ஓம் அண்டத்துள் ஜீவன் புத்தர் ஆலயமே போற்றி. ஆலயமே போற்றி. ஓம் அண்டத்துள் ஆலயமே போற்றி.
இதுல இருந்து அனுப்புவீங்களாண்ணே வாட்ஸ்அப்ல எடுத்தா?
அனைவருக்கும் வணக்கம். அதாவது சிவராத்திரி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சிவராத்திரியாக மருவி இருக்கு. சீவன் அப்படின்னு சொன்னால் ஆவி, ஆன்மா, ஆருயிர். நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சீவன் மூன்று நிலையில் இருக்கிறது. ஆவி, ஆன்மா, ஆருயிர். இந்த மூன்றும் சேர்ந்தது தான் சீவன். அந்த சீவனின் வடிவம்தான் சிவன். அவருடைய போற்றிகளை சொல்லி அவரை பாடி பரவி பூஜை செய்யக்கூடிய ஒரு நல்ல நேரம்தான் இந்த சிவராத்திரி. இந்த மண்ணுலகத்தில் முதன் முதலில் ஆவி, ஆன்மா, ஆருயிர் என்ற இந்த மூன்றும் இணைந்த சீவன் தோன்றிய இரவு தான் இந்த சிவராத்திரி. இந்த சிவராத்திரியில் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சீவனின் வடிவமாக இருக்கக்கூடிய சிவனை நினைத்து வழிபடும் பொழுது நமக்குள் இருக்கக்கூடிய சீவன் வளமும் நலமும் பெற்று ஒரு அருள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்வதற்கு உதவும். 18 சித்தர்களும் 18ஆம் படி கருப்புகளும் ஆதிசிவனாருடைய தலைமையில் இந்த மண்ணுலகத்துக்கு வந்து முதன் முதலில் இந்து வேதத்தையும் இந்து மதத்தையும் வழங்கியிருக்கிறாங்க. அந்த இந்து வேதமும் இந்து மதமும் முத்தமிழ் மொழியில் வழங்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த முத்தமிழ் மொழியில் தஞ்சை பெரிய கோயிலை கட்டிய தாத்தா காவிரியாற்றங்கரை கருவூரார் அவர்களுடைய பேரன் ஞானாச்சாரியார் ஞானகுரு சித்தர் ஐயா அரசூய கருவூரார் அவர்கள் நிறைய செய்திகளையெல்லாம் மக்களுக்கு சொல்லி அருளை அனுபவப்பொருளாக பெற வேண்டும், பெற்ற அருளை மக்களுக்கு மருந்தாகவும் விருந்தாகவும் வழங்க வேண்டும் என்று தமிழர்களுக்காக, உலக மக்களுக்காக எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் பெறுவதற்காக முத்தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய இந்த இந்து வேத காயத்ரி மந்திரங்களை எல்லாம் சொல்லி ஓமம், ஓகம், யாகம், யக்ஞம், வேள்வி என்று சொல்லக்கூடிய 5 விதமான பூசைகளையும் செய்து அருளை அனுபவப்பொருளாக ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்று அருட்பணி விரிவாக்க திட்டத்தை உருவாக்கி சென்றிருக்கிறார். அப்படிப்பட்ட அருட்பணி விரிவாக்க திட்டத்தில் ஒன்றுதான் மதுரையிலே தத்தனேரி சுடலையிலே இப்பொழுது கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டு காலமாக தொடர்ந்து செய்யப்பட்டு வருகிறது குருவருளால். இது மட்டுமல்ல, இந்த சுடலையில் ஏன் சுடலையில் நம்ம செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய முன்னோர்கள் ஆவி ஆன்மா ஆருயிர், அவருடைய ஆவி ஆன்மா ஆருயிர் அனைத்துமே இந்த திருச்சுடலையில் தான் இருக்கிறது. அப்போ அனைத்து முன்னோர்களும் அங்கு இருக்கிறார்கள். நாம் அந்த முன்னோர்களை வழிபடும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நமக்குள்ள தடைகளையும் நீக்கி ஒரு அருள் நிறைந்த வாழ்க்கையை அவர்கள் உருவாக்கி தருவார்கள் என்று இந்து வேதத்திலே ஆதிசிவனார் அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிடுகிறார். அதனால்தான் சுடுகாட்டிலும் இடுகாட்டிலும் புதைகாட்டிலும் நடுகாட்டிலும் படுகாட்டிலும் விடுகாட்டிலும் என்று சொல்லக்கூடிய 18 வகைப்பட்ட காடுகளிலும் முன்னோர்களுடைய ஆவி ஆன்மா ஆருயிரை பூஜை செய்து அருளை அனுபவபூர்வமாக பெற வேண்டும் என்ற ஒரு செயல் திட்டத்தின் அடிப்படையில் தான் இப்பொழுது மதுரை தத்தனேரியிலே இப்பொழுது வார வாரம் வியாழக்கிழமை அன்று மாலை 5 மணி அளவிலே காளி கோயிலிலே அங்கே யாகம் நடத்தப்படுகிறது. அந்த முத்தமிழ் மொழியிலே செய்யப்படுகின்ற யாகத்திலே ஏராளமான பேர் கலந்து கொள்கிறார்கள். அவர்களுடைய ஊழ்வினை, பாவம், சாபம் இவையெல்லாம் அங்கு இருக்கக்கூடிய சித்தர்கள், அங்கு இருக்கக்கூடிய தாத்தாக்கள், ஆத்தாக்கள், அம்மையப்பன்களுடைய அருளால் அவர்கள் அனைவரும் அது முழுமையாக நீக்கப்பெற்று முழுமையான வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் பல பேர் தொடர்ந்து இந்த தத்தனேரி சுடலில் உள்ள அருளை அனுபவப்பொருளாக பெற வேண்டும் என்ற செயல் திட்டத்தை தேடி நாடி ஓடி வருகிறார்கள். இப்படிப்பட்ட நிலை தமிழர்களுக்கு ஏன் வந்தது அப்படின்னு கேட்டால், ஞானாச்சாரியார் ஞானகுரு சித்தர் ஐயா அரசூய கருவூரார் அவர்களால் தான் இந்த விழிப்புணர்வு ஏற்பட்டது. நமது மொழியாக இருக்கக்கூடிய தாய்மொழியிலே நாம் ஒவ்வொருவரும் பூஜை செய்து அருளை அனுபவப்பொருளாக பெற முடியாமல் போய்விட்ட காரணத்தினால்தான் நம்முடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் ஏக்கமும் தேக்கமும் இருக்கிறது. இந்த தடைகள், இந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்குவதற்கு நமது வேதம் வழிகாட்டுகிறது, நம்ம மதம் வழிகாட்டுகிறது, நமது குருவிடம் வழிகாட்டுகிறார். ஆகவே இந்து வேதத்தையும் இந்து மதத்தையும் வழங்கிய ஆதிசிவனார் முத்தமிழ் மொழியிலே வழங்கிய இந்த காயத்ரி மந்திரங்களை எல்லாம் இங்கு கூறி வழிபாடு செய்யும் பொழுது அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களும் நலங்களும் கிடைத்து வருகிறது. அந்த வகையிலே தான் இந்த மதுரை மாநகரிலே தத்தனேரி சுடலையிலே அருளை அனுபவப் பொருளாக பெறுவதற்கும் உலக நன்மைக்காகவும் இங்கு வாரந்தோறும் வியாழக்கிழமை தோறும் இங்கு உலக நன்மைக்காக சித்தர்கள் வழங்கிய முத்தமிழ் மொழியிலே யாகம் நடத்தப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அமாவாசை தோறும் முன்னோர்களுக்காக வேள்வி நடத்தப்படுகிறது காலை 11 மணி அளவிலே. இந்த அமாவாசை பூசை என்பது முன்னோர்களுக்காக செய்யப்படுகிற பூசை. இப்படிப்பட்ட முன்னோர்களுடைய பூசையை நாம் செய்யும் பொழுதுதான் நம்முடைய முன்னோர்களுடைய குடும்ப ஆண்டவர் என்று சொல்வார்கள். நமது வீட்டில் இறந்து போன முன்னோர்கள் தான் குடும்ப ஆண்டவர்கள். அவர்களும் நமது குலதெய்வமும் நமது வழிபாட்டுக்குரிய பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராம தேவர் தேவதைகளும் நாட்டுக் கடவுளர்களும் நமக்கு பக்கபலமாக இருந்தால்தான் நாம் அனைத்தையுமே சாதிக்க முடியும், வளமாகவும் நலமாக இருக்க முடியும் என்ற இந்து வேதத்தின் அடிப்படையிலே இங்கு இந்த பூசைகள் செய்யப்படுகின்றன. அதிலே குறிப்பிட்டபடி இங்கு சீவராத்திரி பூசை என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். அப்படிப்பட்ட அந்த சீவராத்திரி பூசை தான் இப்பொழுது இங்கு நாம் செய்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் வருக, அருள் நலம் பெறுக. ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.